இந்த ஒட்டுமொத்த டபிள்யூ டபிள்யூஇக்கும் ஒரே லீடர், ஒரே தலைவன், ஒரே ட்ரைபல் சீஃப், அது undisputed tribal chief Roman Reigns மட்டும்தான். அது மட்டும் இல்லாம நான் இப்போதைக்கு undisputed world heavyweight champion American நைட்மேரை ரிங்குள்ள வந்து பேசுறதுக்கு அழைக்கிறோம். Cody Rhodes ரிங்குள்ள வாங்க. Welcome Cody Rhodes. Tribal chief அவர்கள் Roman Reigns அவர்கள் உங்களை வந்து ரெஸ்பெக்ட் பண்றாரு. உங்களோட சாம்பியனை நீங்க பெரிய சாம்பியனா கருதுற கருதுறாரு. Roman Reigns அவர்களுக்கு மீண்டும் வந்து உல்லாஃபாலா கிடைச்சிருச்சு. அவர் அந்த உல்லாஃபாலா கிடைச்சதுனால என்ன பண்ண போறாருன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மீண்டும் தன்னோட பழைய அன்டிஸ்ட்ரிபியூட்டட் டைட்டில் வேணும், அன்டிஸ்ட்ரிபியூட்டட் வேர்ல்டு சாம்பியன் வேணும்னு நினைக்கிறாரு. அதனால அவரு உங்க கூட மோதணும்னு நினைக்கிறாரு. அதனால என்ன செய்ய போறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வருஷம் ராயல் ரம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Roman Reigns வராரு. Roman Reigns ராயல் ரம்பிள வின் பண்றாரு. வின் பண்ணி ரெசில்மேனியாவில் உங்க கூட மோதுறாரு. ரெசில்மேனியாவில் மீண்டும் மோதி சாம்பியன் ஆக போறாரு. அதை நீங்க புரிஞ்சிக்கணும் Cody Rhodes. உங்களுக்கு Roman Reigns வராரு, வந்து சாம்பியனை வாங்க போறாரு. அதையும் நீங்க தெரிஞ்சுக்க, நீங்க டிஃபெண்ட் பண்ண தயாரா இருங்க. Cody Rhodes உன்னை போல ஒரு மட்டமான ஆளு, கேவலமான ஆளை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஏன்னா ராக்கு கூட போன வருஷம் சண்டை போட்டுக்கிட்டு அவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் ராக்கு கூட கை குலுக்கிக்கிட்டு, ராக்கு கூட பார்ட்டி பண்ணிக்கிட்டு திரியிறியா? உன்னை கூட கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் இப்போ பால்கிமோட கை கொடுத்துருக்க, பால்கிமனும் உனக்கு எதிரான ஆளு தான். கை கொடுக்குற கை கொடுத்த முப்பது செகண்ட்லேயே உனக்கு ஆப்பு வச்சான் பாரு, என்னோட ட்ரைபல் சீஃப்க்கு சாம்பியன்ஷிப். நீ உண்மையிலேயே இந்த டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருக்க தகுதியான ஆளே கிடையாது அப்படின்னு Cody Rhodes கோவம் வந்துருச்சு. Cody Rhodes பெல்ட் தூக்கி போட்டு கொண்டு Kevin ownes அட்டாக் பண்ண போறாரு. Kevin ஓன்ஸை போய் படிக்கட்டுல Cody Rhodes Kevin ownes அடிச்சுக்கிறாங்க ஆடியன்ஸ் நடுவில். அப்படியே அடிச்சுக்கிட்டே அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறுறாங்க. அதோட அங்க பாத்தீங்கன்னா paul Heyman என்ன நடக்குதுன்றத ரிங்க்கு நடுவில் நின்றுக்கிட்டு இருந்த paul Heyman அப்படியே ரிங்ல ஏறி டாப் ரிங்ல ஏறி பாக்குறாரு. அங்க பாத்தீங்கன்னா அதுக்காட்டிலையும் பின்னாடி என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா Jacob factu டேமேட்டோங்க வந்துடுறாங்க அட்டாக் பண்றதுக்கு. அதை பார்த்தோன்னே jimmy usos ஹெல்ப் பண்ண வராரு பால் ஹியூமனுக்கு. வந்த வேகத்துக்கே ஜேக்கப் ஃபேக்ட்டுக்கு ஒரு சூப்பர் கிக்கு, அதுக்கப்புறம் டேமேட்டோங்களுக்கு ஒரு அஞ்சாறு பஞ்சு, அதுக்கப்புறம் மீண்டும் ஜேக்கப் ஃபேக்ட்டுக்கு ஒரு சூப்பர் கிக்கு மாறி மாறி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரையும் கார்னர்ல தள்ளி விட்டு ரெண்டு பேருக்கும் வந்து ரன்னிங் மூவ்ஸை போடுறாரு, பறக்க விடுறாரு. பறக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் தெறிக்க விட்டுட்டு என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, கீழே போய் ஸ்டீல் சேர் எடுத்து உன்னை கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஜிம்மி யூசர் ஸ்டீல் சேரை எடுக்கிறார். ஸ்டீல் சேரை எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து டேமட்டோங்களுக்கு முதுகுல ஒன்று வைப்பாரு. அதுக்கப்புறம் ஜாக் எஃபெக்ட்டுக்கு வைப்பாரு. ஜாக் எஃபெக்ட்டுக்கு அடிக்கும் போது தான் ஜாக் எஃபெக்ட் என்னடா கொசு கடிக்குதா அப்படின்ற மாதிரி அப்படி தலையை ஆட்டிட்டு வெறித்தனமா அடிக்க வருவாரு. அடிச்சு அதுக்கப்புறம் வந்து ஜிம்மியை போட்டு அடி அடின்னு அடிப்பார் Jacob factu. அதுக்கப்புறம் வந்து டேமேட்டாங்கும் Jacob ஃபேக்டும் சேர்ந்து டிம்மி ஜிம்மியோட கதையை முடிக்கணும். அவன் கழுத்துல சீல்ச்சார மாட்டான், நான் அவன் கழுத்து கழுத்தை உடச்சு விட்றான், அவன் இனிமேல்ட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி மூவ்மெண்ட்டை செய்ய முயற்சி பண்ற அந்த இடத்துல பார்த்தா திடீர்னு Cody Rhodes உள்ற வந்து ஆடியன்ஸ் சைடில் துரத்திக்கிட்டு போன Kevin ownes ஐ துரத்திக்கிட்டு போன Cody Rhodes உள்ற வந்து அதுக்கப்புறம் Jacob factu டேமேட்டாங்க அடிச்சு போட்டு Jacob factu அடிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறார். Jacob factu வாடா அப்படின்னு கிங்காங் மூமெண்ட்லாம் போட்டுட்டு ரெண்டு பேரும் ரெடியாக இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தோன்னே அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Jacob ஃபேக்டோட பஞ்சுக்கு எஸ்கேப் ஆகி Cody Rhodes நாலஞ்சு பஞ்சு வைக்கிறார். அதுக்கப்புறம் Jacob factu அடிச்சு க்ளோஸ் லைன் போட்டு ரோப் டாப் ரோப்லேருந்து வெளில தள்ளி விட்டுறாரு. வெளில தள்ளி விட்டுன்னு அங்கே எல்லாருமே செக்யூரிட்டி கார்ட்ஸு மேனேஜர்ஸ்லாம் வந்துடுறாங்க. வந்து அப்படியே தடுத்து விட்டுறாங்க. இந்த மூமெண்ட் பயங்கரமாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே செஞ்சாங்க. இதுதான் நடந்துச்சு.